அவரை போ சொல்லுங்க அந்த பையிலே, நானே போ சொல்கிறேன், போ சொல்லுங்கண்ணா. அவர் லைவ்ல யாரும் இல்லை போல இருக்கு, அதனால தான் இங்கே வந்திருக்காங்க. லைவ்ல ஆள் இருந்தாங்கன்னா நம்ம லைவ் கண்டுக்க மாட்டாங்க. சங்கரண்ணா தெரியுமா உங்களுக்கு அந்த விஷயம் தெரியுமா சங்கரண்ணா? அவங்க லைவ்ல ஆள் இருந்தாங்கன்னா நம்ம லைவ் கண்டுக்க மாட்டாங்க. அவங்க லைவ்ல யாராவது இல்லைன்னா நம்ம லைவ் வருவாங்க. ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி வைக்கிறேன். Okay okay okay. அது எப்படி அஞ்சு இமோஜி நேற்று ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். அதுவே எப்படி ஒர்க் ஆகுதுன்னு தெரியல. இன்னைக்கு நான் போய் அஞ்சு ஓப்பன் பண்ணுறேன். ஷார்ட்ஸில் கமெண்ட் பண்ணிங்கனாலும் இந்த ஃபோட்டோ வரும். சங்கரண்ணா நல்லா இல்லையா? பிடிக்கலையா? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஸ்டாருக்கு பதிலாக இது நல்லா இருக்கு. இங்கே பாருங்க, எத்தனை பேர் லைவ் ஆன் பண்ணியிருப்பாங்க, எத்தனை பேருக்கு இந்த மாதிரி மெம்பர்ஷிப் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி யாராவது ஒருத்தராவது ஃபோட்டோ வச்சுருக்காங்களா? நான் மட்டும் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, கையை காலை வச்சுட்டு சும்மா இல்லாமல் ஏதாவது ஒன்று ஏடா கூடமா உள்ளே போய் என்னதான் இருக்குன்னு பண்ணி பார்த்துருவோம்னு பண்ணி பார்த்துட்டு அது சுத்தமாக போகிறதுக்கு நல்லா இருக்குல்ல. இது எனக்கு பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஓகே நந்து பையனே, நீ சொன்ன பிறகு நல்லா இருக்கும். ம் ஓ என்ன இல்லைண்ணா, டைம் ஆகுது. ஐயோ சீக்கிரமாக எழுந்துருக்கணும், கொஞ்சம் லேட்டாக எழுந்துட்டேன். சப்பா எழுந்ததே ஏழு ஐம்பது. தோ தோ அண்ணன் வரட்டும், என்ன வரணும். விஜயன் ஏன் அதெல்லாம் ஒன்றும் இல்லை நந்த பையில, உனக்கு முன் இதை விட தெளிவாக வச்சிருக்காங்க. அப்படியா? ஐயோ இப்போ நான் லேட்டா? Hi hi Yashin Majid, hi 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 hi, வணக்கம் வணக்கம். நான் ஆனால் இது வரைக்கும் எந்த லைவ்லையும் பார்க்கலண்ணா. கருவேப்பிலை எடுத்து போய் அங்கே வைடி பட்டு. ஆமாம் ஆ சரி விடு, இது நானா யோசிச்சு உள்ளே போய் கண்டுபிடிச்சி உள்ளே போய் பண்ணேன். ஆனால் இது எனக்கு தெரியவும் தெரியாது இது எப்படி வைக்கணும்னு. ஆனால் உள்ளே போய் பார்த்து எந்த என்ன இதெல்லாம் புதுசு புதுசாக கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. ஹாய் அக்கா, நாமக்கல். அப்படியா? நான் பார்த்துருக்கேன். ஓகே ஓகே. ஆச்சிமிகாய் ஹாய் கௌதம், வாங்க. இனிய காலை வணக்கம். Good morning, good morning. ஆ ம் விஜயன் என்னாச்சு, ஏன் முழிக்கிறீங்க, ஏன் திரு திருன்னு முழிக்கிறீங்க? என்ன இல்லை.
அக்காவின் லைவில் ஒரு ஆனந்தம். ஹாய் முத்தி. ராஜா அண்ணன் தண்ணி வரலன்னு சொல்லிட்டு குளிக்கிறேன்னு போறாரு. மோட்ரு ஓடலையா, கரண்ட் இல்லையா, இதே வேலை. பிடிச்சி வச்சுக்கணும், ஒரு ரெண்டு குடத்துல தண்ணி எடுத்து வச்சுக்கணும், எடுத்து ஊற்றி குளிப்போம்லாம் கிடையாது. ராஜா அண்ணன் எப்பா பாரு தண்ணி வரல, கரண்ட் வரல, சாப்பிடல, குளிக்கல. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நீ ஏதாவது பண்றேன்னு புடுங்கி விடாத இருந்தா போதும். கரெக்டு கரெக்டு. சரி சரி, பண்ண மாட்டேன். ஓகே சரிண்ணா சரிண்ணா. வந்தால் வரட்டும் போனால் போட்டும்ன்ற மாதிரி. ஃபுல் கட்டு கட்டுனீங்களா? இல்லை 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 இல்லை. ஹாய் சிலுக்கு. அது வந்து கேட்குது லஞ்சு கட்டலையான்னு. இப்போ டைம் ஆயிடுச்சு. ஹாய் கிக்மி, எந்த ஊர்? சென்னை. ஆ வந்துட்டான் வந்துட்டான். வா வா வா, ஓடு ஓடு ஓடு. கட்டு, கட்டு. நான் சென்னை. ஏப்பா இந்த க ஜன்னலை சாத்தி சாத்தி விடுறீங்க? ஏப்பா சமைக்கும் போது அனலா இருக்கும். நான்.